உங்களுக்கு ரெண்டு வருஷமா ஏசி டு டிசி பேனல் பெண்டிங்கே இருக்கு சார்.
புரியல
துறைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க ஆஃபீஸர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே. ஏசி பேனல் வந்து ரெண்டு வருஷமா பெண்டிங் இருக்கு
பதவி உயர்வு பெண்டிங்.
உங்களுக்கு, தெரியாதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் விஷயமே தெரியல உங்களுக்கு.
சார். ரெண்டு லாஸ்ட் டைம்.
துணை துணையா உதவி ஆணையாளரை பொறுத்தளவில் இந்த ஆட்சி வந்த பிறகுதான் இப்பொழுது முப்பத்தி எட்டு பேர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆட்சி வந்த பிறகுதான் எழுநூற்றி பதிமூணு பேர்களை தேர்வாணையத்தின் வாயிலாக, தமிழ்நாடு சர்வீஸ் கமிஷன் வாயிலாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் முழு வீச்சுடன் செயல்பட்டதின் காரணமாக புதிதாக எழுநூற்றி முப்பத்தி ஓரு பேர் பணியமர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். இது மாத்திரமில்லாமல் ஆயிரத்தி முன்னூற்றி பத்து பேர் ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் பணி செய்தவர்களை பணி வரன்முறை செய்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பேணி காத்த அரசு இந்த அரசு. அதோடு மட்டுமல்லாமல் திருக்கோயிலிலே காலியாக இருந்த இடங்களை அன்னதான கூடம் மற்றும் புதிதாக துவங்கப்பட்ட மருத்துவமனை, அதேபோல் திருக்கோயிலுக்கு தேவையான அலுவலக உதவியாளர் பணி என்று எழுநூறுக்கும் அதிகமான பணிகளை இந்த ஆட்சி வந்த பிறகுதான் நிரப்பியிருக்கின்றோம். இந்த ஆட்சியை பொறுத்தளவில் தெளிவாக இருக்கின்றோம். திட்டப்பணிகள் விரைவுபடுத்தப்பட வேண்டும் என்றாலும், விரை அறிவிக்கப்படுகின்ற திட்டங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றாலும் போதிய அதிகாரிகள் வேண்டும் என்பதில் தெளிவாக இருப்பதால் தான் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு பணியமர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். அதோடு மட்டுமில்லாமல் கிட்டத்தட்ட பன்னிரண்டு ஆண்டுகளாக பதவி உயர்வு இல்லாத ஒரு நிலை இருந்தது. திருக்கோயிலே இருக்கின்ற உயர் பதவியிலே இருப்பவர்களை இரண்டு பிரிவாக பிரிந்து நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருந்தார்கள். அந்த வழக்கை இரண்டு தரப்பினரையும் அழைத்து சமரசப்படுத்தி அவர்களை அந்த வழக்குகளை அவர்களே திரும்ப பெற செய்து கிட்டத்தட்ட நூற்றி எண்பது பேர்களுக்கு ஒரே முறையாக பதவி உயர்வு வழங்கப்பட்டது. அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் இரண்டு பேர் உதவி ஆணையாளராக இருந்தவர்கள் நேரடியாக இணை ஆணையாளராக பதவி உயர்வு பெற்றார்கள். கார்த்திக் என்று திருச்செந்தூரில் இருந்த ஒருவரும் மோகன சுந்தரம் என்ற ஒருவரும் இருவரும் உதவி ஆணையாளராக இருந்து நேரடியாக இணை ஆணையாளராக பதவி பெற்றவர்கள். பன்னிரண்டு ஆண்டுகள் கிடப்பிலே இருந்த பதவி உயர்வை இந்த அரசு வந்த பிறகுதான் தூசு தட்டி எடுத்து அவர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கின்றது. இதன் வாயிலாகத்தான் எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு அலுவலர்களையும் திருக்கோயில் பணியாளர்களையும் திருக்கோயில் அர்ச்சகர்களையும் அதிகாரிகளையும் நல்ல முறையிலே சிறந்த முறையிலே அவர்கள் மகிழ்ச்சி தக்க அளவிலே வழிநடத்துவதால் தான் இப்படிப்பட்ட சாதனைகளை இந்த துறை செய்து கொண்டிருக்கின்றது. இதற்கு மூல காரணமாக இருப்பவர் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், பல்வேறு குழுல அறங்காவலர் குழுக்கள் வந்து இன்னும் பெண்டிங்கில் இருக்காங்க. அவங்க எண்ணிக்கை எதுவும்?
இந்த ஆட்சி வந்த பிறகுதான் இதுவரையில் எட்டாயிரம் திருக்கோயில்களுக்கு அறங்காவலர் நியமித்திருக்கின்றோம். ஃபார்ட்டி சிக்ஸ் த்ரீ என்று சொல்லப்படுகின்ற பத்து லட்சத்திற்கும் அதிக வருவாயுள்ள திருக்கோயில்களுக்கு எண்பத்தி ஒன்பது திருக்கோயில்களுக்கு இந்த ஆட்சி வந்த பிறகுதான் அறங்காவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த ஆட்சியை இந்த ஆட்சியும் சீர்தூக்கி பார்த்தால் ஆயிரம் திருக்கோயில்கள் கூட அவர் அறங்காவலர் நியமிக்கவில்லை. அதோடு மட்டுமில்லாமல் மாவட்ட அளவிலே அறங்காவலர் குழு என்று ஒன்று இருக்கின்றது. நமக்கு முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் வருகின்றது. இந்த முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கும் இந்த ஆட்சி வந்த பிறகுதான் முழுமையாக அறங்காவலர் குழு நியமித்து அறங்காவலர் குழு தலைவரையும் நியமனம் செய்தது. கடந்த ஆட்சி காலத்தில் ஒன்று இரண்டு மாவட்டங்களை தவிர அறங்காவலர் குழு கூட நிவர்த்தி செய்யப்படவில்லை. கடந்த ஆட்சியை சீர்தூக்கி பார்க்க வேண்டும் என்றால் இந்த நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை ஆணையாளர் அலுவலகத்தில் பத்திரிகையாளர் இப்படி ஒரு பேட்டியை கூட நீங்கள் எடுத்திருக்க முடியாது. ஏனென்றால் இந்த இடமே பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு இருண்டு கிடந்த இடம் இது என்பதை உங்களுடைய நினைவுக்கு கொண்டு வர கடமைப்பட்டிருக்கின்றேன்.
சார், திருக்கோயில்களுக்கு காணிக்கையா வரக்கூடிய நகைகள்லாம் வந்து நம்ம இதுவா பண்றோம்.
சார், இப்போ முருகன் மாநாட்டு போலையும்
சமயபுரத்தை அடுத்து வேற என்ன சார் பண்றோம் நம்ம அடுத்து?
வெற்றி பெரும் வெற்றிகரமாக அமைந்திருக்கிறது. தற்போது பழனியிலே நூற்றி எண்பத்தி ஒரு கிலோ நகைகள் பாலமாற்று பொன்னினங்கள் சரிபார்க்கப்பட்டு மும்பையிலே இருக்கின்ற ஒன்றிய அரசுக்கு சொந்தமான அந்த ஆலைக்கு அனுப்புவதற்குண்டான பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே நியமிக்கப்பட்ட மூன்று ஓய்வு பெற்ற நீதிபதிகள், உச்சமன்ற நீதிபதி ராஜா ராஜு அவர்களும், அதேபோல் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி மாலா அவர்களும், அதேபோல் ரவீந்திர ரவி ரவிச்சந்திர பாபு என்ற ஒரு நீதிபதி அவர்களும் அந்த நகைகளை மதிப்பீடுகின்ற பணியை தொடர்ந்து மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஒரு ஒரு வார காலத்திற்குள் குணசீலத்திலே ஒரு பன்னிரெண்டு கிலோ தங்கத்தை அந்த வங்கி ரிசர்வ் வங்கியின் வாயிலாக நம்முடைய உருக்காலைக்கு அனுப்புவதற்குண்டான நிகழ்ச்சியும் குணசீலம் திருச்சியிலே நடைபெற இருக்கின்றது. மிக வெற்றிகரமாக அந்த திட்டம் சென்று கொண்டிருக்கின்றது. இதுவரையில் வைப்பு நிதியாக ஒரு ஆறு கோடி ரூபாய் அளவிற்கு திருக்கோயிலுக்கு வந்திருக்கின்றன. வட்டி மாத்திரம், அதாவது வைப்பு நிதியின் வாயிலாக கிடைக்கின்ற வட்டி தொகை மாத்திரம் ஆறு கோடி இதுவரையில் கிடைத்திருக்கின்றது. முழுமையாக இந்த பணி நிறைவுறுகின்ற பொழுது இருபத்தி ஐந்து கோடிக்கு மேலாக வட்டி தொகை மாத்திரம் திருக்கோயில்களுக்கு கிடைக்கும் என்று கணக்கிட்டிருக்கின்றோம். இந்த திட்டம் ஆரம்பத்திலே எவ்வளவு எவ்வளோ எங்கள் மீது அவதூறுகளை வாரி பூசினார்கள், அவமானப்படுத்துகின்ற வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி காட்டினார்கள். இந்த அரசு உறுதியாக நின்று இது திருக்கோயில் பாதுகாப்புக்கு, திருக்கோயிலுடைய திருப்பணிகளுக்கு ஏற்ற திட்டம் என்பதில் உறுதியாக நின்று இந்த திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த திட்டம் வெற்றியை தந்திருக்கின்றது.
இப்போ முருகன் மாநாடு போலையும் கிறிஸ்துவர்களுக்கும் இ- இஸ்லாமியர்களுக்கும் விழாக்கள் நடத்தணும்னு கூட்டணி பேசி
அது அவ்வப்போது நடந்து கொண்டே இருக்கின்றது. கிறிஸ்துமஸ் பெருவிழாவின் போது நாங்கள் அனைவரும் பெருவிழாவில் போய் கலந்து கொள்கிறோம். நாங்களும் உடன் சேர்ந்து கிறிஸ்துவ பாடலை பாடிக்கொண்டிருக்கின்றோம். இஸ்லாமியருடைய பெருவிழா ரம்ஜான், பக்ரீத் போன்ற நிகழ்ச்சிகள் நாங்களும் பங்கேற்று அவர்களிடம் அனைத்து நிகழ்ச்சிகளையும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறோம்.
அரசு சார்பாக நடத்தணும்.
அதே போல் புத்த நம்முடைய ச சமண சமயத்தை சார்ந்தவர்களுக்கு மகாவீர் ஜெயந்தியிலே நாங்கள் அனைவரும் கலந்து கொண்டு ஹோலி போன்ற பண்டிகையில் கூட நாங்கள் அவர்களோடு பரஸ்பரமாக வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம்.
சார், இந்த முருக மாநாட்டு
ஆகவே அந்த மதத்தினர் யாருமே இதை பற்றி கவலை கவலைப்படவில்லை. அனைவரும் சகோதரத்துவமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றோம். எங்காவது சற்று கேப் கிடைக்குமா என்று பார்க்கிறார்கள் புகுந்து வருவதற்கு. இந்த ஆட்சியை பொறுத்தளவில் இறுக்கமாக உறுதியாக பீடு நடை போட்டு கொண்டிருக்கின்றது. மாண்புமிகு தமிழக முதல்வர் உறுதியோடு இருக்கின்றார், எல்லோருக்கும் எல்லாம் என்ற வார்த்தையில். ஆகவே இந்த ஆட்சி ஜாதி மத இன மொழிகளுக்கு அப்பாற்பட்டு அனைவரும் ஒன்றிணைந்து அனைத்து மதத்தினரும் வழிபடுகின்ற அந்த உரிமையை நிலைநாட்டுவதற்கு எல்லா வகையிலும் இந்த ஆட்சி தன்னுடைய நடவடிக்கைகளை மேலும் தீவிரப்படுத்தும்.
சார் முருக மாநாட்டை தொடர்ந்து அனைவரையும் ஒன்றிணைக்க வேறு என்ன திட்டங்கள் நிகழ்ச்சிகள் வந்து நடத்த இருக்கிறோம்?
தொடர்ந்து பாருங்கள், வெயிட் அண்ட் சி என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளுகின்ற போது சொன்ன வார்த்தையை தான் நானும் உங்களுக்கு திரும்ப சொல்லுகிறேன். இந்த ஆட்சி தொடர்ந்து பல்வேறு புதிய புதிய ஆன்மீக அன்பர்கள் மகிழ்ச்சி அடைகின்ற வகையில் புதிய புதிய திட்டங்களை கொண்டு வர திட்டமிட்டிருக்கின்றது. அந்தந்த காலத்தில் அந்த திட்டங்களை அறிவித்தால்தான் அது வரவேற்புக்கு உட்படும். ஆகவே ஒட்டுமொத்தமாக அனைத்தையும் ஒரே நாளில் சொன்னால் அது ஏற்புடையதாக இருக்கிறது. அனைத்து திட்டங்களையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனத்துடன் பரிசீலித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய ஆலோசனை பெற்று இந்த துறை மேலும் மேலும் சிறப்பான திட்டங்களை ஆன்மீக அன்பர்கள் மகிழ்ச்சி உறுகின்ற அளவில் செயல்படுத்தும்.
Okay sir.
நான் என்னென்ன எதிர்பார்த்தேன், நீங்கள் தான் சொல்லணும், நானா கேட்டு நானா சொல்லிக்கூடாது. இல்லை,
இன்னொரு டிபார்ட்மெண்ட் சிஎம்டி எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு?
சார் அதை அதாவது
நல்லா போயிட்டுருக்கு. வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் முழுமையாக கவனத்தை செலுத்த சொல்லியிருக்கின்றார். ஐயாயிரத்தி நூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் அளவிற்கு அந்த திட்டம் ஆரம்பிக்கின்ற போது இரண்டாயிரம் மூன்றாயிரம் கோடி என்று இருந்தது. இன்றைக்கு ஐயாயிரத்தி நூற்றி எண்பது கோடி அளவிற்கு சென்று கொண்டிருக்கின்றது. மாண்புமிகு தமிழக முதல்வருடைய உத்தரவின் பேரில் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் தினந்தோறும் அது குறித்த தகவல்களை கேட்டறிந்து ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றார்கள். சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமமும் அதற்கு முழு அளவிலே ஒத்துழைப்பு தந்து ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு கோடி ரூபாயை சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் பங்களிப்பாக தந்து வடசென்னையின் வளர்ச்சிக்கு வடசென்னையை மாண்புமிகு முதல்வர் அறிவித்தது போல் வாடா சென்னையாக இருப்பதற்குண்டான அனைத்து பணிகளை மேற்கொண்டு வருகிறோம்.
பருவமழையை எதிர்கொள்ள தயாரா இருக்கா வடசென்னை?
நிச்சயம் வட இந்த ஆட்சி ஆரம்பிக்கப்பட்ட போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒன்று இருபத்தி ரெண்டில் இருந்த நிலை முழுமையாக ஆண்டாண்டுக்கு குறைந்து வருவதை மனசாட்சி உள்ளவர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்வார்கள். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு கிட்டத்தட்ட எட்நூறு கிலோமீட்டர் அளவிற்கு புதிதாக மழைநீர் வடிகால்களை அமைத்திருக்கின்றோம். இந்த ஆட்சி ஏற்படுவதற்கு முன்பு தேர்தல் பிரச்சாரத்திலே நம்முடைய இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் எடுத்து கூறினார்கள், சுமார் ஆயிரம் கோடி அளவிற்கு நாங்கள் திட்டத்தை நிறைவேற்றிவிட்டோம், சென்னை சிங்கப்பூர் போல எந்த மழை பெய்தாலும் ஒரு சொட்டு தண்ணீர் நிற்காது என்றார். அவர் கூறிவிட்டு சென்ற பிறகு ஆறு மாதத்திலே பெய்த மழைக்கு சென்னை தத்தளித்ததை நீங்கள் அறிவீர்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர் திருப்புகழ் கமிட்டியை அமைத்து அந்த குழுவுடைய பரிந்துரைகளை ஏற்று கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேலாக பணிகளை நிறைவு செய்திருக்கின்றார். இனி வருங்காலங்களிலும் மேற்கொள்ளுகின்ற பணிகள் துரிதமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அடுத்தடுத்து வருகின்ற பருவமழையில் நிச்சயமாக முன்பிருந்த நிலை இல்லாமல் மக்களுக்கு மக்களை காப்பாற்றுகின்ற முயற்சியில் மக்களுக்கு எந்த விதமான துன்பங்களும் துயரங்களும் ஏற்படாத அளவிற்கு திட்டமிட்டு பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். நாளை காலை கூட நம்முடைய அன்பிற்கினிய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவருடைய தலைமையில் இந்த பருவமழையை முன்னிட்டு ஆய்வுக் கூட்டம் சென்னை பெருநகர மாநகராட்சியிலே நடைபெற இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இது குறித்து மழையை எதிர்கொள்வது குறித்து பல்வேறு ஆலோசனைகளை முதலமைச்சர் அவருடைய ஆலோசனைகளை பெற்று துரித நடவடிக்கையிலே இயங்கியிருக்கின்றோம். மழை எப் எந்த எப்படி பெய்தாலும் அதை சமாளிப்பதற்குண்டான அனைத்து நடவடிக்கைகளும் அரசும் சென்னை பெருநகர மாநகராட்சியும் எடுத்துக்கொண்டிருக்கின்றது. நம்ம காவி சட்டு போட்ட தம்பிக்கு ஏதோ சந்தேகம் கேளுங்க, நானே பதில் சொல்லிடுறேன். ரமேஷ் ஏன் தோன்றீங்க?
சார் சார் கொ- கொளத்தூர் தாலுக்கா எப்போது செயல்பாட்டுக்கு வரும்?
செயல்பாட்டுக்கு வந்துச்சு. கொளத்தூர் தாலுகாவை பொறுத்தளவில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கியவுடன் நம்முடைய ஜி கே எம் காலனியிலே ஒரு திருமண மண்டபத்திலே செயல்பாட்டுக்கு வந்துவிட்டது. நிரந்தர கட்டிடம் மாண்புமிகு அமைப்ப அமைப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார். சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் அந்த பணியை மேற்கொள்ள இருக்கின்றோம். இடம் தேர்வு செய்யப்பட்டுவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதிக்குள் அந்த கட்டிடம் கொளத்தூர் தாலுகா வட்டாட்சியர் அலுவலகம் தனியாக அரசினுடைய சொந்த கட்டிடத்தில் செயல்படுவதற்குண்டான பணிகளை துரிதப்படுத்தியிருக்கின்றோம்.
Sir, A D M K ex minister Jayakumar வந்து சனாதன மாநாடு நடத்தின திமுக வந்து பாஜகவை திருப்திப்படுத்துறதுக்காண்டி தான் வந்து முருகன் மாநாடு
முருகர் பக்த மாநாடு
அவர் அறி
நடத்துறாங்க அப்படின்னு.
நடத்திருக்கோம்
அவர் அறியாதவர். அந்த சனாதன மாநாட்டை நடத்தியது திமுக அல்ல, அது ஒரு அமைப்பு ரீதியாக நடத்தப்பட்ட மாநாட்டம். எங்களை பொறுத்தளவில் எந்த மதத்தினர் இருந்தாலும் அவர்கள் வழிபாடுகளிலே நாங்கள் குறு குறுக்கிடுவது இல்லை. அவர்கள் வழிபாட்டிற்கு தேவையான பாதுகாப்பு, தேவையான நல்ல சூழலை உருவாக்கி தருகின்ற அரசு தான் இந்த அரசு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூறியது போல் எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் இந்த ஆட்சியுடைய நிலைப்பாடு. தம்பி டிஸ்கஸ் முடிஞ்சிச்சா? ஏதாவது கேட்கணுன்னா கேளுங்க.
சார், இப்போ கர்நாடகா துணை முதல்வர் இங்க வந்து மேகதாது அணை பற்றி பேசும்போது முதல்வர் ஊர்ல போட்டோ ஷூட் எடுத்துட்டு இருக்காரு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்றாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
சார். ஹெச்எல்
ஜெய் ஜெயக்குமார் ஜெயக்குமாரை பற்றி சொல்லணும்னா ஒன்று சொல்லலாம் தம்பி.
வெளிநாட்டுல போட்டோ ஷூட் எடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு.
என்ன சொல்லலாம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் அவர் ஒரு சவாலை கூப்பிட்டார். என்ன சவாலுக்கிட்ட கூப்பிட்டார்னா, இந்த வாய்க்கோள் உள்ளவர் அவர் என்ன சவாலை கூப்பிட்டார்னா, முதலமைச்சரை எதிர்த்து நான் போட்டியிட தயார், என்னை எதிர்த்து முதலமைச்சர் போட்டியிட தயாரா என்று கேட்டார். முதலமைச்சர் அவர்கள் அதற்கு தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே பதிலளித்தார். உன்னை எதிர்த்து போட்டியிடுவதற்கு நான் தேவையில்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற ஒரு சாதாரண தொண்டனை நிற்க வைத்து உன்னை தோற்கடிப்பேன் என்றார். அந்த வகையிலே ஐடி மூர்த்தி என்ற ஒரு சாதாரண தொண்டனை அந்த தேர்தல் களத்தில் இறக்கினார். ஜெயக்குமாரை மன்னரை இறக்கினார்.
இருபத்தாறு
இதுதான் ஜெயக்குமாருடைய நிலை. ஆகவே அவரை பற்றி பெரிதாக பேச வேண்டாம். அவருக்கு அரசியல் களத்திலே வாய்ப்பில்லாததால் ஊடகத்தில் அவ்வப்போது இது போன்ற கருத்துக்களை எழுப்பி வருகின்றார்.
இருபத்தாறுலையும் அதே நிலைமையா ஜெயக்குமாருக்கு சார்?
இருபத்தி ஆறை பொறுத்தளவில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எதிர்கட்சியாக இருந்தபோது ஆற்றிய பணிகளால் ஒட்டுமொத்த தமிழக மக்கள், குறிப்பாக சென்னை வாழ்கின்ற மக்கள் அப்படியே நூற்றுக்கு நூறு சதவீத வெற்றியை மாண்புமிகு தமிழக முதல்வர் எங்கள் ஆருயிர் தளபதி அவர்களிடம் ஒப்படைத்தார்கள். இன்றைக்கு அவர் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு எண்ணற்ற சாதனைகளை செய்து வருகின்றார். அது மகளிர் உரிமை தொகை என்றாலும் சரி, விடியல் பயணம் என்றாலும் சரி, நான் முதல்வன் திட்டம் என்றாலும் சரி, இப்படி அடுக்கடுக்கான திட்டங்களால் கோடிக்கணக்கான மக்கள் இன்றைக்கு பயனுற்று கொண்டிருக்கின்றார்கள். முதல்வரை நெஞ்சமெல்லாம் நிறைந்து நிரப்பி வைத்து வாழ்த்து கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த திட்டங்கள் அவருடைய செயல்பாடுகளால் இருநூறு என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். இருநூறு என்பது நிச்சயம், இருநூத்தி முப்பத்தி நாலு என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் லட்சியம். ஆகவே வருகின்ற தேர்தலில் கூட ஜெயக்குமார் போன்றவர்கள்லாம் சட்டமன்றத்துக்குள் வர முடியாது என்பது எங்களுடைய நிச்சயம்.